எல்லோருக்கும் வணக்கம். ஜூலை மாதத்தில் நடைபெற்ற சில நடப்பு நிகழ்வுகளை இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இது எக்ஸாம் ஓரியன்டாக இல்லாமல் உங்களோட ஜிகேவை அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு காணொலி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ முதல் கேள்விக்கு போகலாங்க. தனிநபர் வருமானம். ஸோ தேசிய அளவில் 2024-25ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தனிநபர் வருமானத்தில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? இதற்கான பதில், தனிநபர் வருமானமானது தேசிய அளவில் ரூபாய் 1,14,710ஆகவும் தமிழ்நாடு அளவில் ரூபாய் 1,96,309ஆகவும் கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. Karnataka records the highest per capita income in India, 93.6% for long growth. அதாவது கர்நாடகத்தில் வந்து தனிநபர் வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2,04,605 ரூபாய் இருக்கதா சொல்லியிருக்காங்க. தனிநபர் நிகர மாநில உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து இந்த ரெக்கார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாநிலத்தின் மொத்த நிகர உள்நாட்டு உற்பத்தியை மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது தான் வந்து தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வளர்ச்சியின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஒடிஷாவில் 96.7%-உம் கர்நாடகா 93.6%-உம் வந்து கணக்கீடு வந்து செய்ய பொறுத்த வரைக்கும் பல மன்னர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதாவது சேர சோழ பாண்டியர்கள் மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி சோழ மன்னர்களில் குறிப்பிடத்தக்க மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன். இந்த ராஜேந்திர சோழனின் பிறந்த தினமான ஆடி திருவாதிரையை வந்து அரசு விழாவாக எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகின்றது? இதற்கான பதில் 2021. In which year was Rajendra Chola birthday celebrate declared as the government celebration? 2021. அதாவது 2021 தான் ராஜேந்திர சோழனோட பிறந்த தினமானது அரசு விழாவாக எடுத்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இவர் பிறந்த தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆடி திருவாதிரை அப்போ வந்து பிறந்திருக்காங்க. ஸோ அரியலூரை வந்து இப்போ, அதாவது அப்போ வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்து இப்போ அரியலூர் வந்து அழைக்கிறோம். அந்த அரியலூரில் வந்து பொன்னேரி, அதாவது சோழாங்கம் ஏரி வந்து இருக்குது. இது வந்து 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஏரி. இந்த ஏரியை கட்டினது வந்து ராஜேந்திர சோழன் அவர்கள் தான். ஸோ இவரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கங்கை படையெடுப்பு வந்து அதாவது இங்கேருந்து நார்த் சைடு போய் படையெடுத்து அந்த வந்து வெற்றி அடைந்து வந்திருக்காங்க. இதை வந்து பரப்பளவுடைய இந்த பொன்னேரி வந்து கரைகளை வந்து பலப்படுத்துகிறாங்க.
700 ஏக்கர் திருவான.
15 கிலோமீட்டர் நீளமும் உபரி வழிக்கால் புனரமைப்பு செய்யப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியின் மூலமாக 1374 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் அப்படின்னு சொல்லி, அதாவது ஐநாவின் அந்த யுனெஸ்கோவில் வந்து பல நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்காங்க. அப்படி ரீசெண்டாக அந்த உறுப்பு நாடுகள் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்து அந்த ஐநாவோட அந்த யுனெஸ்கோலேருந்து வெளியேறுவதாக ஒரு நாடு வந்து அறிக்கை தெரிவித்தது. அந்த எந்த நாடு? இதற்கான பதில் வந்து அமெரிக்கா. அமெரிக்கா தான் வந்து இப்போ ரீசெண்டாக இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையே வந்து ஒரு போர் நடக்குது பார்த்தீங்களா? அந்த கருத்து வேறுபாடின் காரணமாக ஐநாவிலிருந்து வெளியேறுவதாக வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்கு. States withdrawing from the UNESCO again. யுனெஸ்கோவிலிருந்து மீண்டும் வெளியேறுகிறது அமெரிக்கா. என்ன காரணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிரிவினை ஏற்படுத்தும் சமூக கலாச்சார கொள்கை, பாலஸ்தீன மறுபடியும் உறுப்பு நாடாக வந்து சேர்த்தது, இஸ்ரேலுக்கு எதிராக விரோத கருத்துக்கள். இந்த காரணத்தினால வந்து அமெரிக்கா வந்து ஐநாலேருந்து வெளியேறுவதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2026 முதல் ஐநாவுக்கு வந்து அமெரிக்காவுக்கும் ஐநாவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. யுனெஸ்கோவின் பொது இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ரோ அசோலோ அவர்கள். மற்றும் யுனெஸ்கோவின் அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது 1945 நவம்பர் 16 முதல் இது வந்து உருவாக்கப்பட்டது. இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரான்சில் உள்ள பாரிஸில் வந்து அமைப்பு. பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கப்பற்படை இருக்குது, தரைப்படை இருக்குது, விமானப்படையும் இருக்குங்க. அதே மாதிரி நமக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்கு நிறையா ஃபோர்ஸஸும் வந்து நம்ம வச்சுருக்கோம், பிஎஸ்எஃப் அந்த மாதிரி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான், நம்ம அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் நமக்கும் அடிக்கடி வந்து இந்த போர் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி பாகிஸ்தானை கண்காணிக்கிறதுக்காக பல படைகள், பல ஃபோர்ஸஸ் வந்து இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரோன் எதிர்ப்பு படை அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு யுக்தியை வந்து இந்திய ஒரு படையான வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக வந்து எல்லையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த படைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் வந்து இந்த ட்ரோன் எதிர்ப்பு படையை பாகிஸ்தானை நோட்டமிடுவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. New anti drone force at Pakistan border. Pakistan எல்லையில் புதிதாக ட்ரோன் எதிர்ப்பு படையை பிஎஸ்எஃப் ஆனது அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய பாகிஸ்தான் எல்லையானது கிட்டத்தட்ட 3323 கிலோமீட்டர் நீளமும் மைல்கள் கணக்கில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2065 மைல் வந்து எல்லையுடையது இந்திய பாகிஸ்தான் எல்லையானது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூர், பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளது. ஸோ வடக்கே ஜம்மு காஷ்மீர் முதல் பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய எல்லைகளில் இந்த ட்ரோன் எதிர்ப்பு படையானது பாகிஸ்தான் எல்லையில் கண்காணிக்கும் அப்படின்னு பிஎஸ்எஃப் வந்து அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மலைகள், அதாவது இயற்கை காட்சிகளாக இருக்கட்டும், கடற்கரையாக இருக்கட்டும், அருவிகளாக இருக்கட்டும், இயற்கை வளத்துக்கு வந்து குறைவே இல்லை. ஸோ அப்படி அந்த இயற்கை வளங்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொதுமக்களை போய் கொண்டு போய் காமிக்கிறதுக்கு தான் வந்து இந்த சுற்றுலா அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த சுற்றுலா திட்டத்திலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுரங்க சுற்றுலா திட்டம் அப்படிங்கிற ஒரு ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சுரங்கத்துக்குள்ளே போய் மக்களை வந்து நேச்சுரலாக சுரங்கத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத போய் மக்கள் வந்து பார்வையிடலாம். அதுதான் வந்து சுரங்க சுற்றுலா திட்டம். இந்த திட்டமானது எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தான் வந்து இந்த சுரங்க சுற்றுலா திட்டமானது அமல். ஜார்க்கண்ட் மைனிங் டூரிசம் ப்ராஜெக்ட் இந்தியாவின் முதல் முறையாக சுரங்க சுற்றுலா தலத்தை ஜார்க்கண்ட் அரசானது அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்ட் சுற்றுலா மேம்பாட்டுக் கழகம், அதாவது ITDC சொல்லுவாங்க, மற்றும் மத்திய நிலக்கரி நிறுவனம் CCLன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நிறுவனம் வந்து இணைந்து MOU, அதாவது ராஞ்சி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது 5 வருடங்கள் வந்து நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுற்றுலா பயணிகள் ராம்நகர் மாவட்டம் வடக்கு உரிமரி சுரங்கத்தில் வந்து திறந்த நிலக்கரி சுரங்கம் வரை வந்து இந்த சுற்றுலாத்தலத்தை வந்து போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜார்க்கண்டோட கேபிட்டல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஞ்சி. இதோட கவர்னர் வந்து சந்தோஷ் கங்வார் அவர்கள் அப்படிங்கிறவர் இருக்காங்க. இதோட சிஎம் வந்து ஹேமந்த் சோரன் அவர்கள். பல மதங்கள் இருக்குது, அதே மாதிரி பல ஜாதிகளும் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை 2025 செப்டம்பரில் வந்து தொடங்க இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அண்டை மாநிலமான கர்நாடகத்தில் தான் வந்து செப்டம்பர் 2025லேருந்து இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வந்து எடுக்க இருக்கிறாங்க. Census in Karnataka from September 2025. ஜாதிவாரி கணக்கெடுப்பு கர்நாடகாவில் செப்டம்பர் 2025 வந்து தொடங்க இருக்கிறாங்க. ஸோ இதோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாதிய ரீதியான பாகுபாட்டை கலைப்பது அப்படிங்கிறது தான் வந்து இந்த சென்சஸோட நோக்கமாக கருதப்படுகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு செப்டம்பர் 2022 முதல் அக்டோபர் 27 வரை இந்த கணக்கெடுப்பு நடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல், இந்த பெட்ரோலில் வந்து மிக முக்கியமான சேர்மமாக பார்க்கப்படுகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனால். இந்த எத்தனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து பெட்ரோலில் கலப்பாங்க. இந்த எத்தனால் கலக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வண்டி வெஹிக்கிள் ஓட்டுறப்ப வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியிடுது. ஸோ இந்த பர்சன்டேஜை பொறுத்து தான் இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியீடானது இருக்கும். அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்குள் 20% எத்தனால் வந்து பெட்ரோலில் கலக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எந்த ஆண்டுக்குள்ளே 20% வந்து பெட்ரோலில் எத்தனால் கலக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் பார்த்தீங்கன்னா 2030ஆம் ஆண்டிற்குள் 20% பெட்ரோலில் வந்து 20% எத்தனால் பெட்ரோலில் கலக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்பதற்கு இலக்கு வந்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் இது நடைபெறும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நம்மளோட பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் தான் வந்து இந்த அறிக்கையை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ 2014ஆம் ஆண்டு 1.5% இருந்த இந்த எத்தனால் கலப்பானது 2025ஆம் ஆண்டு 20% வந்து இருந்தது. கடந்த 11 ஆண்டுகளில் 13 மடங்கு வந்து இந்த இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. இந்த கலப்பானது இன்க்ரீஸ் பண்ணப்பட்டுள்ளது. அந்நிய செலாவணி மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.36 லட்சம் கோடியானது இதனால் சேமிக்கப்பட்டுள்ளது. மற்றும் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வானது 698 லட்சம் டன்னானது குறைக்கப்பட்டுள்ளது இந்த எத்தனால் கலந்தது மூலம். பிரதம மந்திரி, பிரைம் மினிஸ்டர், நம்ம நாட்டில் வந்து தொடர்ச்சியாக பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங்கில் இருந்தோம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்க ஒரு பிரைம் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து கண்டினியூஸாக 4078 நாட்கள் வந்து தொடர்ச்சியாக பிரதம மந்திரியில் இருந்த ஒரு போஸ்டிங்கில் இருந்ததாக வந்து ஒரு ரெக்கார்டு வந்து இப்போ வந்து படைச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக இந்திரா காந்தி அவர்கள் வந்து 4077 நாட்கள் வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங்கில் இருந்தாங்க. ஸோ அந்த ரெக்கார்டை வந்து பீட் பண்ணி பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ 4078 நாள் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங்கில் வந்து இந்த ரெக்கார்டை வந்து படைச்சிருக்காரு. தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த இரண்டாவது பிரதமர் அப்படிங்கிற பெருமையை நரேந்திர மோடி அவர்கள் வந்து பெற்றிருக்காரு. 4078 நாட்கள் தொடர்ச்சியாக பிரதமர் பதவியில் வந்து இவர் இருந்திருக்காரு. இதற்கு முன்னதாக இந்திரா காந்தி அவர்கள் 1966 ஜனவரி 24 முதல் 1977 மார்ச் 24 வரை கிட்டத்தட்ட 4077 நாட்கள் வந்து இந்த பிரதம மந்திரி போஸ்டிங்கில் இருந்தாங்க. அண்ட் then அந்த ரெக்கார்டை அதற்கு முன்னதாக எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்து 6130 நாள்கள் வந்து பிரதம மந்திரி அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்கில் இருந்தாங்க. அதாவது 1947 ஆகஸ்ட் 15 முதல் 1964 மே 27 வரை 6130 நாட்கள் வந்து இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங்கில் இருந்தாங்க. இப்போ இந்திரா காந்தியோட ரெக்கார்டை பீட் பண்ணி நரேந்திர மோடி அவர்கள் வந்து 4078 நாட்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங். தலைவர் ஆட்சி சில மாநிலங்களில் வந்து அதாவது கலவரம் நடக்கலாம், ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்து வரலாம். அந்த காலகட்டங்களில் நம்மளோட அரசியலமைப்பு பிரிவு 356 படி வந்து இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சியானது வந்து அந்த மாநிலங்களில் அமல்படுத்தப்படும். அப்படி ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டுள்ளது. அது எந்த மாநிலம் பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பூர். மணிப்பூரில் உள்ள ரெண்டு பழங்குடியினர் மக்களுக்கு இடையிலான கலவரத்தின் காரணமாக அங்கே வந்து அரசியலமைப்பு அந்த 356 தேசிய நெருக்கடி நிலையானது அமல்படுத்தப்பட்டு மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டது. So president rule extended for another 6 months in Manipur. மணிப்பூரில் ஜனாதிபதி ஆட்சியானது மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. ஸோ மணிப்பூரில் மைதேயி மற்றும் குகி பழங்குடியினர் இடையே வந்து கலவரம் நடைபெற்றது. இந்த கலவரத்தில் 260 பேர் வந்து உயிரிழப்பு அடைந்திருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் எமர்ஜென்சி அரசியலமைப்பு பிரிவு 356 கணக்கு படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜனாதிபதி ஆட்சியானது மேலும் 6 மாதங்களுக்கு நீடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வரைக்கும் நம்மளோட அண்டை நாடுகளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு ரிலேட்டடாக, அதாவது எக்கனாமிக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஆர்மி ஃபோர்ஸஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பேரிடர் ஏற்படும் போது இருக்கட்டும், நம்மளோட உதவிக்காரம் வந்து நீடுவோம். அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா எந்த நாட்டிற்கு கிட்டத்தட்ட 4580 கோடி வந்து கடன் வழங்க திட்டமிட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மாலத்தீவோட 60வது சுதந்திர தின திருவிழாவுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக போயிருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஒப்பந்தமானது கையொப்பமிட்டுள்ளது. கிட்டத்தட்ட 4580 கோடி வந்து மாலத்தீவுக்கு இந்தியா வந்து கடன் வழங்க ஒப்பந்தம். Rupees and 4815 crore loan to Maldives, Prime Minister Modi announced. India மாலத்தீவுக்கு 4580 கோடி கடன் வழங்க பிரதமர் நரேந்திர மோடி ஒப்புதல் வழங்கியுள்ளார். மாலத்தீவின் அதிபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது மூயிஸ் அவர்கள் ஆவார். இதோட தலைநகரம் மாலே. மாலத்தீவின் 60வது சுதந்திர தினாவில் சிறப்பு விருந்தினராக பிரதமர் நரேந்திர மோடி. பொறுத்த வரைக்கும் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை 3 படை இருக்குது. அந்த 3 படைகளில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ருத்ரா அப்படிங்கிற ஒரு சிறப்பு படைப்பிரிவானது வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. இது எந்த படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் உள்ள இராணுவ படையில தான் வந்து இந்த ருத்ரா அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் ஆனது புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறார். So Indian army new division Rudra. இந்திய இராணுவத்தின் புதிய படைப்பிரிவாக ருத்ரா இணைக்கப்பட்டுள்ளது. இராணுவ வீரர்கள், ஆயுதங்கள், பீரங்கிகள், ஆளில்லா விமானங்கள், சிறப்பு படைகளை சேர்ந்த வீரர்கள் என அனைத்தும் ஒரே இடத்தில் இந்த ருத்ராவின் மூலமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளனர்.
எல்லையில் அதிர்ச்சிகரமான தாக்குதல் வந்து பைரவா அப்படிங்கிற சிறப்பு அதிரடி படைப்பிரிவானது கண்காணிக்கப்படுகின்றது. பீரங்கி படைப்பிரிவில் வந்து சக்திபான் அப்படிங்கிற ஒரு புதிய பிரிவானது இணைக்கப்பட்டுள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சக்திபான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஆளில்லா விமானம், ஆளில்லா விமான தாக்குதலை தடுக்கும் ஆயுத அமைப்பு மற்றும் ஆளில்லா வெடிமருந்து விமானங்கள், அதாவது தற்கொலை ட்ரோன்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவுமே வந்து இந்த சக்திபான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து மிக்க தலைவர், அதாவது உலக அளவில் வந்து செல்வாக்கு மிக்க தலைவராக வந்து ரீசெண்டாக வந்து இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
இருக்கிறார்.
அது யார்? இதற்கான பதில் நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து உலக அளவில் வந்து செல்வாக்கு மிக்க தலைவராக வந்து பவர்ஃபுல் தலைவராக இப்போ வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஸோ இந்த தரவரிசை பட்டியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் கன்சல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து இந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 75% பர்சன்டேஜோட வந்து முதலிடத்துல இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக 59% லீஜே மூயிங், அதாவது தென்கொரியாவை சேர்ந்த லீஜே மூயிங் இரண்டாவது இடத்துலையும், அர்ஜென்டினாவின் அதிபர் ஜேவியர் மீலே அவர்கள் வந்து 57% மூன்றாவது இடத்துலையும், கனடாவின் அதிபர் மார்க் கார்னி அவர்கள் 56% நான்காவது இடத்துல இருந்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவின் ஆண்டனி அல்பென்சி அவர்கள் 54% ஐந்தாவது இடத்துல இருக்கிறாங்க. போர் வெற்றி தினமானது எந்த நாளில் அனுசரிக்கப்படுகின்றது? இதற்கான பதில் ஜூலை 26. 1991ஆம் ஆண்டு ஜூலை 26 தான் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து இந்த போர், கார்கில் போரானது உருவாக்கப்பட்டது. அப்போ வந்து ஆப்ரேஷன் விஜய் அப்படிங்கிற ஒரு இது மூலமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்து அந்த கார்கில் போரில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சாங்க. ஸோ அதை கொண்டாடும் விதமாக ஜூலை 26 வந்து கார்கில் போர் வெற்றி தினமாக வந்து இந்தியா ஒவ்வொரு வருஷம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் வந்து முதல் முறையாக இந்திய வீராங்கனை ஒருத்தர் வந்து சாம்பியன் பட்டம் ஜெயித்துள்ளார். இதற்கான பதில் என்ன? இதற்கான பதில் திவ்யா தேஷ்முக் அவர்கள் வந்து முதல் முறையாக இந்தியாவை சேர்ந்தவர் தான் அவர். முதல் முறையாக மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் வந்து சாம்பியன் அவர்களும் வந்து முதலிடத்தையும், கொனேரி ஹம்பி ரெண்டாவது இடத்துலையும், சீனாவை சேர்ந்த டான் ஜோங்கி மூன்றாவது இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் 2026 செஸ் போட்டியில் வந்து சாம்பியன் திவ்யா தேஷ்முக், 19 வயது நிறைந்த திவ்யா தேஷ்முக் அவர்கள் வந்து சாம்பியன் பட்டம் ஜெயித்துள்ளார். முதல் இந்திய வீராங்கனை மற்றும் இளம் சாம்பியன் 88வது கிராண்ட் மாஸ்டராக வந்து இவர் கருதப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் நாலாவது பெண் கிராண்ட் மாஸ்டராக வந்து இந்த திவ்யா தேஷ்முக் அவர்கள் வந்து இப்போ இந்த சாதனையை வந்து அதிக அளவில் புலிகளின் எண்ணிக்கையை கொண்டுள்ள மாநிலம் எது? இதற்கான பதில் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் வந்து அதிக அளவில் புலிகள் எண்ணிக்கை.
மத்தியானது
சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாறுபாடு துறையின் கீழ் செயல்படும் தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையமானது ஒரு தரவு கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 5 ஆண்டுகளில் 667 புலிகளானது இறந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இந்தியாவில் 3682 புலிகள் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. 30% பாதுகாக்கப்பட்ட காப்பகத்திற்கு வெளியே உள்ளதாக சொல்லியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 108 புலிகள் வந்து இறந்திருக்கதா ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மொத்தமாக மாநிலங்கள் வாரியாக பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிராவில் 111 புலிகள் வந்து இறந்திருக்கு. மத்திய பிரதேசத்தில் 90 புலிகள் இறந்திருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. கேரளாவில் 28 புலிகள் வந்து இறந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. நாட்டில் கடைசியாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் 785 புலிகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கர்நாடகாவில் 563 புலிகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உத்தரகாண்டில் 560 புலிகளும், மகாராஷ்டிராவில் 444 புலிகளும், தமிழ்நாடுல 306 புலிகளும், அஸ்ஸாமில் 229 புலிகளும், கேரளாவில் 213 புலிகளும் இருப்பதாக வந்து ஒரு அறிக்கை. 6 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வந்து இந்த யூடியூப் பயன்படுத்த தடை செய்யப்பட்டு ஒரு நாடு வந்து இப்போ அறிக்கையை விட்டுருந்தாங்க. அது என்ன நாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் தான் வந்து 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வந்து இந்த யூடியூப் பயன்படுத்துவதற்கு, அதாவது சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதித்து ஒரு சட்டமானது அமல்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இது பார்க்குறதுனால அவங்களோட மைண்டு வந்து மாறும். ஸோ சின்ன வயதிலே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, டெரரிசம் அந்த மாதிரியான உணர்வு வந்துடும். அவங்க வந்து ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ இது சமூகத்திற்கு எதிராக மாறுவதற்காக ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு இதை வந்து பேஸ் பண்ணி 16 வயதுக்கு உட்பட்ட அந்த இளைஞர்கள், சிறுவர்கள் வந்து சமூக ஊடகங்களான அந்த யூடியூப் இதில் வந்து பயன்படுத்துவதற்கு தடை விதித்து ஒரு சட்ட மசோதா வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து நிறைவேற்றியிருக்கிறாங்க. ரஷ்யாவில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 20.7 கிலோமீட்டர் ஆழத்தில் ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கமானது வந்து வந்தது. அந்த நிலநடுக்கம் வந்து பொதுவாக நிலநடுக்கத்தை வந்து நம்ம ரிக்டர் அளவுகோலில் வந்து அதை வந்து அளவிடுவோம். ரஷ்யாவில் நடைபெற்ற அந்த நிலநடுக்கத்தோட ரிக்டர் அளவு என்ன? இதற்கான பதில் வந்து 8.8 ரிக்டர் அளவு வந்து பதிவாயிருக்கு. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரஷ்யாவில் வந்து பசிபிக் பகுதியில் வந்து ஒரு காம்கட்கோ அப்படிங்கிற ஒரு தீபகற்பம் இருக்குது. அதில் வந்து 20.7 கிலோமீட்டர் ஆழத்தில் 8.8 ரெக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கமான வந்து பதிவாயிருக்கு. சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக வந்து இதை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட பொது அறிவு கேள்வி எக்ஸாம் ஓரியண்டாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு மீண்டும் புது வகையான பொது அறிவு கேள்விகள் பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.